கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? மனித மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கிளையிலிருந்து ஒரு கிளைக்கு தாவிக்கிட்டே இருக்குமா. ஒரு நிச்சயமான ஒரு தன்மை இருக்காதாம். மனம் மாறிக்கிட்டே இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யாக்கோபு 1:8, இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு பாருங்க. நம்ம இருமனம் உள்ளவர்களா இருந்தா நம்மளால நிலையா சிந்திக்க முடியாதாம். நம்முடைய சிந்தனைகள் மாறி மாறி செயல்களா வெளிப்படும். ஒரு முறை ஒரு மனிதன் ஒரு துறவிக்கிட்ட போய், ஐயா என்னுடைய மனம் அமைதியாகவே இருக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாராம். அந்த துறவி சொன்னாராம், நீ என் கூட உட்காந்து ஒரு வேளை சாப்பிடு அப்படின்னு. அந்த மனிதனும் ஒப்புக்கொண்டு அவர் கூட சாப்பிட்றதுக்கு ஒத்துக்கிட்டான். அந்த துறவி ஒரு குரங்கை வச்சிருந்தாரு வேலை செய்கிறதுக்கு. அந்த துறவி அந்த குரங்கை கூப்பிட்டு போய் சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அது போய் சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு வந்தது கொடுத்துச்சு. அது சாப்பாடு கொடுத்த உடனே அந்த துறவி ஒரு குச்சை வச்சு அந்த குரங்கு தலையில் ஒரு அடி கொடுத்தாரு. அது போய் ஓரமாக உட்காந்துருச்சு. மறுபடியும் அந்த துறவி குரங்கு கிட்ட தண்ணி எடுத்துட்டு வான்னு சொன்னார். அது போய் எடுத்துகிட்டு வந்துச்சு. அது தண்ணி எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த துறவி தலையில் குச்சை வச்சு ஒரு அடி கொடுத்தாரு. அது போய் ஒரு இடத்துல உட்காந்துருச்சு. இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையாக அந்த துறவி அந்த குரங்குக்கு கொடுத்துட்டு அது செய்த பிறகு அடி கொடுத்து உட்கார வச்சாரு. அப்போது அந்த மனிதன், அந்த ஆலோசனை கேட்க வந்த மனிதன் கேட்டார், ஐயா இந்த குரங்கு நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்குதுல்ல, அப்புறம் ஏன் அதை அடிக்கிறீங்கன்னு. அப்போ அந்த துறவி, சரி இனிமேல் நான் அதை அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த குரங்கு இருந்த இடத்துல இருந்து எலும்பி சுற்றி விளையாட ஆரம்பிச்சது. வந்தவர் மேலே அவர் தோள் மேலே ஏறி உட்காந்து அவர் தலையில் பேன் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் முடியெல்லாம் பிச்சு இழுத்து கழுத்தெல்லாம் காயப்படுத்திருச்சு. அப்போ அந்த மனிதன், ஐயா ஐயா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனாரு. அப்போ மறுபடியும் அந்த துறவி ஒரு அடி கொடுத்தாரு. குரங்கு போய் அந்த இடத்துல உட்காந்துருச்சு. அப்போதான் அந்த துறவி சொன்னார், நம்ம மனசும் இந்த குரங்கு மாதிரி தான். அப்பப்போ அதை நம்ம கடினமாக சில காரியங்களை சொல்லி கொடுக்கும்போது அது ஒரு இடத்துல போய் உட்காரும். அது இஷ்டத்துக்கு விட்டுட்டோன்னா இப்படி தான் ஆட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு. மனதை ஒருமுகப்படுத்தணும்னா நம்ம கடவுள்கிட்ட நம்மளை சரணடைய வைக்கணும். அவர் கொடுக்குற அடியில் எல்லாமே சரியாயிரும். அடுத்த கதையில் சந்திப்போம்.